வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN Google type செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்க எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் எஃப் ஒன், முதல் தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி எட்டு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தி நாலு சதுரடி, மகினிவாஸ் அப்பார்ட்மெண்ட் பெயர். திருப்பி சொல்கிறேன், அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் எஃப் ஒன், முதல் தளம், கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி எட்டு சதுரடி, நானூற்றி ஐம்பத்தி நாலு சதுரடி, யூடிஎஸ், மகினிவாஸ் அப்பார்ட்மெண்ட் பெயர், மனை எண் நூற்றி ஒன்று மற்றும் நூற்றி ரெண்டு, லீலாவதி நகர் எக்ஸ்டென்ஷன், சிக்கராயபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, சென்னை ஆறு லட்சத்து அறுபத்தொம்போதாயிரம். பிளாட் நம்பர் நூற்றி ஒன்று மற்றும் நூற்றி ரெண்டு, லீலாவதி நகர் விரிவாக்கம், சிக்கராயபுரம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தொம்போது. வங்கி விலை இருபத்தி நாலு லட்சத்து ஐம்பதாயிரம். அடையாளம், ஐ மீன் சிம்பாலிக் பொசிஷன், அதாவது பேங்க்கில் வந்து சாவி இல்லை. ஸோ பேங்கு அவங்க அவங்கள வெளியே அனுப்பிட்டு சாவி வாங்கி உங்கள் கையில் கொடுக்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ வங்கியில் அப்பாயின்மெண்ட்டு பெற்று சொத்தை போய் பார்க்கவும். ஏழாம் தேதி பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தொடர்புக்கு Union Bank of India, Elkanso complex, Casa Major road, Egmore, Chennai ஆறு லட்சத்தி எட்டு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தெட்டு பத்தொம்போது ஐம்பத்தி நாலு நா நாற்பத்தாறு. திருப்பி சொல்கிறேன், தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு எட்டு ஒன்று ஒன்பது அஞ்சு நான்கு நான்கு ஆறு. மொபைல் தொண்ணூற்றி ஒன்று முப்பத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு நாற்பது, ஒன்பது ஒன்று மூணு ஏழு அஞ்சு அஞ்சு நாலு ஏழு நாலு பூஜ்ஜியம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.